வணக்கம் சார், மாலை முரசுலேருந்து ரிப்போர்ட் ராஜேஷ் சார்.
சொல்லுங்க சொல்லுங்க சார். சொல்லுங்க.
சார், நீங்க தமிழக வெற்றி கழகத்துல இணைய உள்ளதா ஒரு தகவல் வந்திருக்கு சார்.
நான் கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்றேன் சார். கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்றேன்.
Okay sir, okay, thank you sir.
sir okay.
Sir வணக்கம் சார், மாலை முரசுலேருந்து ரிப்போர்ட் ராஜேஷ் சார்.
சொல்லுங்க சொல்லுங்க சார். சொல்லுங்க.
சார், நீங்க தமிழக வெற்றி கழகத்துல இணைய உள்ளதா ஒரு தகவல் வந்திருக்கு சார்.
நான் கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்றேன் சார். கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்றேன்.
Okay sir, okay, thank you sir.
Sir okay.
Sir வணக்கம் சார், மாலை முரசுலேருந்து ரிப்போர்ட் ராஜேஷ் சார்.
சொல்லுங்க சொல்லுங்க சார். சொல்லுங்க.
சார், நீங்க தமிழக வெற்றி கழகத்துல இணைய உள்ளதா ஒரு தகவல் வந்திருக்கு சார்.
நான் கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்றேன் சார். கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்றேன்.
Okay sir, okay.
Sir.
அதிமுகவிலிருந்து விலகி CTR Nirmalkumar தமிழக வெற்றி கழகத்தில் இணைகிறார் என தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்தான் நமது கூடுதல் விவர செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், தற்பொழுது மாலை முரசு தொலைக்காட்சிக்கு இன்னும் சற்று நேரத்தில் உறுதி செய்வதாக நிர்மல்குமார் தெரிவித்துள்ளார். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் அவர்கள் இருக்கிறார்கள். கட்சி தொடங்கி முதலாம் ஆண்டு நிறைவு பெற்றிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அவர்களுடைய கட்சியில் சேர்வதற்கான அந்த இணைப்பு வேலைகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கான வியூகங்களை தொடர்ச்சியாக அமைத்து வரக்கூடிய சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகத்தில் பல்வேறு கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தொடர்ச்சியாக இணைவதற்கான விருப்பங்களை தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் அதிமுகவில் இருக்கக்கூடிய தகவல் தொழில்நுட்ப பிரிவின் இணைச் செயலாளராக இருக்கக்கூடிய CT Nirmalkumar தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகி இருந்தது. இதனை அடுத்து மாலை முரசு தொலைக்காட்சி சார்பாக நாம் அவரை தொடர்பு கொண்டு அவரிடத்தில் பேசினோம். அவரும் இன்னும் சற்று நேரத்தில் நான் அதை உங்களுக்கு உறுதி செய்வேன் என்று தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஏற்கனவே அதிமுகவை பொறுத்த வரைக்குமே CT Nirmalkumar Kovai மண்டல தலைவராக இருந்தக்கூடிய சத்தியனுக்கு, கோவை சத்தியன் அவர்களுக்கு தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளராக ஒட்டுமொத்தமான அந்த பதவி கொடுக்கப்பட்டது. தனக்கு கிடைக்கும் என்று அவர் எதிர்பார்த்திருந்தார். ஆனால் அந்த பதவி அவருக்கு கிடைக்காத ஒரு அதிருப்தி என்பது இருந்தது. தொடர்ச்சியாக பல்வேறு கூட்டங்களில் தன்னை முன்னிலைப்படுத்தவில்லை என்ற ஒரு அதிருப்தியும் அவருக்கு இருந்தது. இதன் காரணமாக தற்பொழுது அவர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் கிட்டத்தட்ட அதை உறுதி செய்யும் வகையில் நம்மிடத்தில் பேசிய அவர் இன்னும் சற்று நேரத்தில் நான் உங்களுக்கு கன்ஃபார்ம் செய்கிறேன் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இது அதிமுக வட்டாரத்தில் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் தமிழக வெற்றி கழகத்தில் திமுக, பாஜக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளில் இருந்து, குறிப்பாக நாம் தமிழர் கட்சியில் இருந்தெல்லாம் இணைவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதிமுக தவெக ஒரு கூட்டணி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலையில் அதிமுகவிலிருந்து விலகி பலர் அங்கு இணைய உள்ளது அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே நேரத்தில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள், நிர்வாகிகளுக்கு இது மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை அளிப்பதாக தெரிகிறது. ராம்குமார்.
அதிமுகவிலிருந்து விலகி CTR Nirmalkumar தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்தான எமது செய்தியாளர் ராஜேஷிடம் அவர் தொலைபேசி வாயிலாக இன்னும் சற்று நேரத்தில் இதை உறுதி செய்வதாக தெரிவித்திருந்தார். ராஜேஷ், உங்களுடைய தகவலுக்கும் நன்றி. மாவட்ட செயலர் நியமனத்துக்கு பிறகாக மாற்றுக் கட்சியிலிருந்து தவெகவில் பலர் இணைவார்கள் என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது முதல் ஆளாக அதிமுக ஐடி பிரிவு இணைச் செயலாளர் CTR Nirmalkumar தவெகவில் இணைய உள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். மேலும் கூடுதல் விவர செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், தற்பொழுது CTR Nirmalkumar தவெக பனையூர் அலுவலகத்திற்கு வருகை தந்துள்ளார். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். தமிழக வெற்றி கழகம் துவங்கி ஓராண்டு நிறைவடையுடைய நிலையில பிப்ரவரி 2ஆம் தேதி அதற்கான பிரம்மாண்ட ஏற்பாடுகள் நடந்து வருகிறது. இந்த நிலையில பல்வேறு மாற்றுக் கட்சியினை சேர்ந்தவர்கள் தவெகவில் இணைய விருப்பம் தெரிவித்திருப்பதாக தவெக வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கிறது. அதில் முதல் ஆளாக அதிமுகவின் முக்கியமான தொழில்நுட்ப அணியுடைய இணைச் செயலாளராக இருக்கக்கூடிய CTR Nirmalkumar கட்சியில இணைய இருக்கிறார். தற்போது அவரது இல்லத்திலிருந்து புறப்பட்டு பனையூரில் இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்துடைய தலைமை அலுவலகத்திற்கு அவர் வருகை புரிந்திருக்கிறார். எவரோடு சேர்ந்து ஏற்கனவே தவெகவில் இணைவதாக உறுதி செய்யப்பட்ட முன்னாள் விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனும் இன்றைய தினத்துல தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தலைமையில தமிழக வெற்றி கழகத்துல தங்களை இணைத்துக் கொள்ள இருக்கின்றனர். இன்னும் பல முக்கிய கட்சிகளிலிருந்து முக்கிய பிரமுகர்கள் இணைய இருப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கிறது. அமமுக, தேமுதிக, நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட கட்சிகள்ல அதிருப்தியில் இருக்கக்கூடிய பல முக்கிய நிர்வாகிகள் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளையும் அதே போல தலைவரையும் கூட தொலைபேசியின் வாயிலாக பேசியிருப்பதாகவும் அந்த அடிப்படையில தொடர்ந்து பல மாற்றுக் கட்சியினர் தவெகவில் இணைவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிகிறது. அதன் ஒரு பகுதியாக துவக்கமாக இன்று CTR Nirmalkumar அதிமுகவிலிருந்தும் அதே போல விசிகாவில் இயங்கி வந்து தன்னை முழுமையாக அரசியலிருந்து விலகி கொண்ட ஆதவ் அர்ஜுனாவும் முதற்கட்டமாக தலைவர் முன்னிலையில கட்சியில இணைய இருக்கின்றனர். அதற்காக CTR Nirmalkumar தற்போது தவெக அலுவலகம் வருகை தந்திருக்கிறார். சற்று நேரத்தில் ஆதவ் அர்ஜுனாவும் இங்கே வர இருக்கிறார். வருகை தர இருக்கக்கூடிய மாற்றுக் கட்சியிலிருந்து தவெகவில் இணையக்கூடிய முக்கிய பிரமுகர்களை கட்சியின் வாசலுக்கே வந்து கட்சியுடைய பொதுச் செயலாளர் என் ஆனந்த் வரவேற்று அழைத்து செல்லக்கூடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இதனைத் தொடர்ந்து இன்னும் ஓரிரு நாட்கள்ல நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த முக்கிய பிரமுகரும் தமிழக வெற்றி கழகத்துல இணைய இருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
மணிகண்டன், தற்பொழுது நிர்மல்குமாருடன் அவருடைய ஆதரவாளர்கள் யாரேனும் கூடு வந்துள்ளார்களா? அவர்களும் இணைவதற்கான வாய்ப்புகள் உள்ளதா? விவரங்கள்.
முதற்கட்டமாக படி CTR Nirmalkumar தன்னை முதல்ல கட்சியில இணைத்துக் கொள்கிறார். அதற்கு பிறகாக அவரது ஆதரவாளர்களுடன் கட்சி பணியை அவர் மேற்கொள்ள இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்.
தன்னை அதிமுகவில் இணைந்து கொண்டதற்கு பிறகாக பொதுச் செயலாளரை தனிப்பட்ட முறையில சந்தித்து அவரது ஆதரவாளர்களுடன் கட்சியில இணைத்துக் கொள்வதாகவும், தலைவரை தாம் மட்டும் சந்தித்து தன்னை கட்சியில இணைத்துக் கொள்வதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்தவரையில ஒரு புறம் தேர்தல் பிரிவு எனப்படக்கூடிய ஒரு முக்கிய பொறுப்பு வழங்கப்பட இருப்பதால அவரும் தன்னை தலைவரை சந்தித்து தனிப்பட்ட முறையில கட்சியில இணைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அவரது நிறுவனமான வாய்ஸ் ஆஃப் காமன் மூலமாக இனி வரும் நாட்கள்ல 2026 தேர்தலை நோக்கி தமிழக வெற்றி கழகத்துடைய பயணத்திற்கான முக்கிய பொறுப்புகள் அனைத்துமே அவரிடத்துல கொடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முக்கியமாக தமிழக வெற்றி கழகத்துடைய கட்சி கட்டமைப்பை பொறுத்தவரையில தலைவர், பொதுச் செயலாளருக்கு அடுத்தபடியாக ஒரு முக்கிய பொறுப்புல ஆதவ் அர்ஜுனா இருப்பார் என்பது மிக நெருங்கிய வட்டாரங்கள் தெரிவிக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது.
மணிகண்டன், தகவலுக்கு நன்றி.